நம்ம போய் என்ன சொல்லுவோம்னா, கோவில் அர்ச்சனை பண்ண போகும்போது நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி ஃபர்ஸ்ட் பேர் சொல்லுவோம், அதுக்கப்புறம் நட்சத்திரம் சொல்லி, அதுக்கப்புறம் ராசி வந்து நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஐயனே வந்து நமக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. ஏன் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிட்டே வரோம்? ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்மளுடைய பிறப்பு என்பது ஒரு கர்மா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்ப அந்த கர்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு தான் நம்மளுடைய பேரை சாமி கிட்ட சொல்லி அர்ச்சனை பண்றோம். இப்ப நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத சாமி கிட்ட என்ன பண்றேங்க, நம்ம வந்து ஒரு தெரிவிக்கிறோம். அப்ப அந்த தெரிவிக்கிறதுக்காகத்தான் அந்த பேரை சொல்றோம். அடுத்தது என்னுடைய நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும்போது என்னன்னா, நான் முதலே சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட, எந்த நட்சத்திரத்துல தசா இருப்புல நம்ம இறக்குறோமோ இந்த ஆத்மா அந்த திசா இருப்புல இருந்து அந்த நட்சத்திரத்துல வந்து பிறக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு குரு திசை நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறப்ப குரு திசை ஒரு 8 வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. 8வது வருஷம் அவர் இறந்துடுறாரு. அந்த ஆத்மா மீண்டும் பிறப்பெடுக்கும் போது அந்த நட்சத்திரத்தோடைய தொடர்ச்சியா குரு நட்சத்திரத்துல தான் பிறக்கும். அது எந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அந்த திசா இருப்பு மீதி தான் வந்து உங்களுக்கு. அப்ப 8 வருஷம் போயிடுச்சுன்னா மீதி 8 வருஷம். அப்ப புனர்பூசம் 3ஆம் பாதம், விசாகம் 3ஆம் பாதம், பூரட்டாதி 3ஆம் பாதம் சொல்லக்கூடிய அந்த அந்த பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுல வந்து அந்த இறுதி அப்படிங்கிற விஷயத்துல அவங்க வந்து அந்த குழந்தை வந்து பிறக்கும். அப்ப ஒவ்வொருத்தருமே அதனாலதான் அதுல ஜாதகத்துல நம்ம எழுதியிருப்பாங்க, ஜனன கால இருப்பு திசை, மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்ற இருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம முற்பிறவியில இந்த ஆத்மா முடியும் போது என்ன திசை நடந்ததோ அந்த திசையினுடைய நட்சத்திரத்தின் தொடர்ச்சி தான் நம்ம பிறந்திருக்கோம். அதனாலதான் நம்ம ஒரு நட்சத்திரம் சொல்லி நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்றோம். ஏன்னா அந்த கர்மாவை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோங்க, கோவிலுக்கு போக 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 அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கர்மா நிவர்த்தியை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப எல்லாமே சொல்லுவோம், ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா ஜென்ம நட்சத்திரத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, இயக்கக்கூடாது. சரிங்களா? ஒரு நிமிஷம் ஷேர் பண்ணுங்க. ஒரு நிமிஷம்.
நான் லிங்க் நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
சைலண்டில் போட
பாஸ்வேர்டு இருக்கா?
1506.
ரெண்டு மூணு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவல் அவங்களுக்கு போய் சேரும். அப்போ நம்ம அந்த பிறந்த நட்சத்திரம் தான் நமக்கு நம்மளுடைய கர்மாவை நமக்கு சொல்லக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. அதனாலதான் நம்ம போயிட்டு அர்ச்சனை பண்றோம். ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. என்னென்ன செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் பண்ணக்கூடாது. ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு திருமணம் செய்யக்கூடாது. ஏன்னா சுப காரியங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஆண்கள் முகசவரம் செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஏய் நீ பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கோ இல்லை நீ பிறந்த கிழமை அன்னைக்கோ போய் சவரம் பண்ணாத. நம்ம இன்னைக்கு எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டோங்க, விட்டுட்டோம். ஏன் விட்டுட்டோம்னா நமக்கு டைம் இல்லை, அதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. போகிறது ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்காருன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு, நான் போய் ஞாயிற்றுக்கிழமை தான் முடி வெட்டுவேன், ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு என்னன்னா அது அந்த தோஷமானது அவங்களுக்கு தீராம அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் நம்ம சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து சரி பண்ணிக்கணும். இப்போ ஒரு சிலர் சொல்றாங்க, நீங்க கோயில் சொன்னீங்கம்மா, எங்களால கோயிலுக்கு போக முடியல, இப்ப எங்களுடைய கர்மாவை நாங்க தீர்த்துக்கணும் இல்லையா, நாங்க எப்படி அதை நாங்களே சரி பண்ணிக்கிறது? அதுக்கான அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு, சரிங்களா? அப்ப ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு கர்மாவின் அடிப்படையில் பிறந்தது அப்படின்றத நம்ம எடுத்துக்குவோம். இந்த பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்க இல்லையா? இங்க சுக்கிரன், சூரியன், சந்திரன். பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே சிம்ம ராசி. சிம்ம ராசிங்கிறப்ப நம்ம சொல்லவே வேண்டாம், நல்லா மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு நட்சத்திரமா இருக்கும். பலாப்பழத்தை புட்டு வச்சா ஈ பிடிச்சோட தேவையில்லை. அந்த மாதிரி இவங்க ஒரு இடத்துக்கு போனாலே அந்த இடம் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிரும். அவங்க மூலமா நிறைய பேர்த்துக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? ஏன்னா இந்த பூரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய சாபம் பெற்று வந்த நட்சத்திரம். அதனால இவங்களுக்கு எப்பவுமே சகோதர உறவு, அதாவது ஆண் சகோதர உறவு அல்லது பெண் சகோதர உறவு, இவங்களுக்குள்ள அந்த சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல ஒரு மனஸ்தாபங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி சுக்கிரன் அவங்க எப்பவுமே நல்லா சுகபோகமா வாழணும்னு ரொம்ப ஆசைப்படுறவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு எனக்கு இந்த மாதிரியான சமயத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, நான் இதுல இருந்து நான் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை 7 to 8 காலையில இங்க பெண் தெய்வம் தான் பிரதான தெய்வம். சுவாமி எதுக்கு எழுதியிருக்கேன் அப்படின்னா சேர்ந்தாப்புல இருக்கிறதுக்காக. சரியா? அம்மன் தான். அவங்க முதல்ல சொன்னது அருணாச்சலேஸ்வரர், இப்ப சொல்றது உண்ணாமலை அம்மன். அந்த அம்மாவை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறுன்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு 6 நெய் தீபம் 6 வாரம் இனிப்புல ஏதாவது, அதாவது கோதுமையில செய்யக்கூடிய இனிப்பு, கோதுமை உப்புமா சர்க்கரை போட்டு செய்யலாம். அல்லது சூரியன்னா கோதுமையை உடைச்சு நாட்டு சர்க்கரை போட்டு எறும்புகளுக்கு கொடுக்கலாம். சாப்பாடு தானம் கொடுக்கலாம். அந்த மாதிரி உப்புமா செஞ்சு ஒரு 6 பேர்த்துக்கு தானமும் தண்ணியும் கண்டிப்பாக கொடுக்கணும். யாருமே சாப்பாடு கொடுத்தா தண்ணி கொடுக்காம சாப்பாடு கொடுக்கவே கொடுக்காதீங்க. அப்படி கொடுக்கறதுல பலன் கண்டிப்பாக கிடைக்காது. நான் 100 பேர்த்துக்கு சாப்பாடு போட்டேன், சாப்பிட்றாங்க, டக்குன்னு என்ன தேவைப்படுங்க? தண்ணி தான் தேவைப்படும். ஏன் நான் சோறு போடுறேன், அவன் தண்ணியை கூட மோந்துக்க மாட்டானா, வாங்கிக்க மாட்டானா? அது கூட முடியாம தான் சாப்பாடு வாங்க வராங்க நம்மக்கிட்ட. அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணி கண்டிப்பாக கொடுக்கணும். சந்திரன் தான் தண்ணி, சந்திரன் தான் உணவு. அப்போ நீரில் தான் நம்மளுடைய ஆரோ கிளென்ஸ் ஆகும். நீரின் மூலமாக தான் நம்மளுடைய கர்மாக்கள் நிவர்த்தி ஆகும். அதனால தான் முன்னோர்களுக்கு போய் திதி எங்கே கொடுக்குறோங்க? நீரில் கொடுக்குறோம். கோயிலுக்கு போனால் குளத்துல குளிக்கிறோம், நீரில் குளிக்கிறோம், கடலில் குளிக்கிறோம். ஏன்? அந்த தண்ணினால நம்மளுடைய கர்மாக்கள் நிவர்த்தி ஆகும். அதனால தான் நான் சொல்லுவேன், சாப்பாடு கொடுத்தா கம்பல்சரி தண்ணி கொடுங்க அப்படிங்கிறது. சரிங்களா? அப்போ பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உண்ணாமலை அம்மனை 6 நெய் தீபம் ஏற்று 6 வாரம் உங்களுடைய பிரார்த்தனை என்னமோ அதை ஒரே ஒரு பிரார்த்தனை மட்டும் நினைச்சு சொல்லி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுடைய பிரார்த்தனைகள் பலன் கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது உத்திரம்.